الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. தக்வீமுல் லிஸான் என்ற கிதாபினுடைய பாடத்தொடரில் இன்று நாம் இறுதியாக கற்ற முனாதாவினுடைய பாடத்தோடு சம்பந்தப்படக்கூடிய இரண்டு விடயங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒன்று அத்தர்ஹீம், இரண்டாவது அந்நுதுபத்து. அத்தர்ஹீம் என்றால் நாம் ஏற்கனவே கற்ற முனாதாவினுடைய நான்கு வகைகளில் ஒன்றான அல் முனாதல் முஃப்ரத், முஃப்ரதாக இடம்பெறக்கூடிய முனாதாவினுடைய இறுதி ஹருஃபை ஹதுஃப் செய்வது. உதாரணமாக ஹாலித் என்பவரை நாங்கள் சாதாரணமாக அழைக்கும் போது யா ஹாலிது என்று சொன்னோம். தர்ஹீம் என்ற அடிப்படையிலே இறுதி எழுத்தை ஹதுஃப் செய்தால் யா ஹாலி என்று சொல்லுவோம். அதே போன்று யா ஆயிஷத்து என்று அழைக்கின்ற போது தர்ஹீம் செய்து யா ஆயிஷ என்று அழைப்பதைத்தான் தர்ஹீம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது முஃப்ரதான முனாதாவினுடைய இறுதி எழுத்தை ஹதுஃப் செய்வது. இவ்வாறு இறுதி எழுத்தை ஹதுஃப் செய்ததன் பின்னால் இருக்கக்கூடிய ஹர்ஃபுக்கு என்ன ஹரக்கத் வைப்பது என்பதை பொறுத்தவரையிலே ஒன்று ஏற்கனவே இருக்கின்ற அதே ஹரக்கத்தை வைக்கலாம். யா ஹாலிது என்பதிலே யா ஹாலி என்று சொல்ல முடியும். அதே போன்று யா ஆயிஷத்து என்ற முனாதாவிலே தர்ஹீம் செய்யும் போது யா ஆயிஷ என்று ஏற்கனவே இருந்த ஹருஃபை தரிப்படுத்தி அப்படியே வைத்து சொல்லவும் முடியும். அல்லது முனாதாவினுடைய முஃப்ரதான முனாதாவினுடைய சட்டத்தின் அடிப்படையிலே லம்மின் மீது மபனியாக்கவும் முடியும். அதாவது யா ஹாலு யா ஆயிஷு என்று சொல்லவும் முடியும். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அவ்வாறு இறுதி எழுத்தை ஹதுஃப் செய்ததன் பின்னால் எஞ்சி இருக்கக்கூடிய இறுதி எழுத்து அலிஃபாக அல்லது வாவாக அல்லது யாவாக இருந்தால், சுகுன் பெற்ற அலிஃப் அல்லது வாவ் அல்லது யாவாக இருந்தால், உதாரணமாக யா அப்பாசு என்ற சொல்லிலே சீனை ஹதுஃப் செய்தால் யா அப்பா என்று வரும். மன்சூரு என்ற இஸ்மிலே யா மன்சூரு இலே ராவை ஹதுஃப் செய்தால் யா மன்சூ, அதே போல் யா சயீது என்பதிலே யா சயி என்று இறுதியிலே அலிஃப் வாவ் யா சுகுன் பெற்றவைகளாக இருந்தால் விரும்பினால் அந்த இந்த எழுத்துக்களை அலிஃப் வாவ் யா இவைகளை ஹதுஃப் செய்யலாம். யா அப்ப, யா மன்சு, யா சயி என்று சொல்லவும் முடியும். அல்லது அவ்வாறே தரிப்படுத்தி சொல்லவும் முடியும். யா அப்பா, யா மன்சூ, யா சயி என்று சொல்லவும் முடியும்.
இதுதான் பாபு தர்ஹீம், அத்தர்ஹீமினுடைய சுருக்கமான விடயம். அதே நேரத்திலே மன்சூர், மஹ்மூத், சமூத் போன்ற சொற்களிலே சில அரபிகள் தர்ஹீம் செய்யும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய வாவையும் யாவாக மாற்றி சொல்கின்றார்கள். அடிப்படையிலே யா மன்சூரு என்பதை தர்ஹீம் செய்யும் போது யா மன்சூ என்று வரும். அதே போன்று யா மஹ்மூது என்பதிலே யா மஹ்மூ, யா சமூது என்பதிலே யா சமூ என்று வரவேண்டியதிலே அந்த வாவை யாவாக மாற்றி சொல்வார்கள். யா மன்சி, யா மஹ்மி, யா சமி என்று சொல்வார்கள். காரணம், இறுதியில் வாவ் வருவதை அவர்கள் மொழிவதற்கு கஷ்டம் என்று கருதினால் அவ்வாறு செய்கின்றார்கள். இதனால்தான் தல்வுன் என்ற சொல், வாலி என்ற கருத்திலே வரக்கூடிய தல்வுன் என்ற சொல்லினுடைய ஜம்மு அடிப்படையிலே அதுலுவுன் அஃஉலுன் என்ற வசனில் வருவது. ஆனால் அதற்கு சிரமம் என்ற அடிப்படையிலே அதுலின் என்று சொல்கின்றார்கள் என்று முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் தர்ஹீமை பற்றி சொல்கின்றார்கள். அடுத்ததாக அந்நுதுபத்து. அந்நுதுபா என்று சொன்னால் ஒரு விடயத்தை பற்றி கவலைப்படுவது, ஒரு நபரை பற்றி அவருடைய நிலைமையை பற்றி கவலைப்படுவது. உதாரணமாக ஹாலித் என்ற நபருக்கு ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது அல்லது அவருக்கு ஏதோ ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டது என்று வரும் பொழுது நான் அவருடைய பெயரை சொல்லி ஹாலிதுக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்களேன், ஹாலிதுக்கு இவ்வாறு ஆகிவிட்டதே என்று நாம் அவருடைய பெயரை சொல்லி நாம் கவலைப்படுவது. அதே போன்று எங்களுடைய உடல் உறுப்புகளிலே ஏதாவது ஒன்று காயம் ஏற்படுகின்ற பொழுதும் அந்த உறுப்பினுடைய பெயரை சொல்லி கவலைப்படுவதற்கும் சொல்லப்படும். உதாரணமாக கடுமையாக தலைவலி இருக்கக்கூடிய ஒருவர் தலை மிகவும் வலிக்கின்றதே, தாங்க முடியாமல் இருக்கின்றதே என்று சொல்வதைத்தான் அந்நுதுபா என்று சொல்லப்படும். இவ்வாறு சொல்லப்படுகின்ற பொழுது அந்த குறித்த சொல்லுக்கு முன்னால் வா என்ற சொல்லையும் இறுதியிலே அலிஃபும் சேர்க்கப்படும். இதற்கு அலிஃபுன் நுதுபா என்று சொல்லப்படும். உதாரணமாக ஹாலிதுடைய நிலைமையை பற்றி நாங்கள் சொல்கின்ற பொழுது வா ஹாலிதா, இறுதியிலே ஹா வக்ஃபுக்காக வேண்டி சேர்க்கப்படும். வக்ஃப் இல்லாத நிலையிலே அந்த ஹா இடம்பெற மாட்டாது. வா ஹாலிதா, வா ஜைதா, வா ரசா என்று ஆரம்பத்தில் வாவும் இறுதியிலே நுதுபாவினுடைய அலிஃபும் சேர்க்கப்படும். தேவைப்பட்டால் வக்ஃப் செய்யும் பொழுது அந்த ஹா சேர்க்கப்படும்.
இது முஃப்ரதான ஒரு இஸ்மை, முஃப்ரதான ஒரு இஸ்மை நாங்கள் நொதுபா செய்யும் பொழுது வரக்கூடியது. இதே முலாஃபான அல்லது ஷிபுஹு முலாஃபான ஒரு சொல்லை, உதாரணமாக அப்துல்லா அவரை பற்றி நாம் சொல்வதாக இருந்தால் அந்த நுதுபாவினுடைய அலிஃப் முலாஃப் முலாஃப் இலைஹினுடைய இறுதியிலே சேரும். குலாமு ஜெய்தின் என்பதிலே வா குலாம ஜெய்தா, அதே போன்று ஜாரியத்து அம்ரின் என்றதிலே வா ஜாரியத்த அம்ரா, யா தாலிஅன் ஜபலன் என்பதிலே யா தாலிஅன் ஜபலா என்று முலாஃப் முலாஃப் இலைஹி வரும் பொழுது இறுதியிலே அலிஃப் சேர்க்கப்படும். இதுதான் அத்தர்ஹீம் அன் நுதுபா ஆகிய இரண்டு பாடங்களை பற்றிய மிக சுருக்கமான விடயம். முசன்னிஃப் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வதை பார்ப்போம். பாபு தர்ஹீமி, தர்ஹீமை பற்றிய பாடமாகும். வத்தர்ஹீமு தர்ஹீம் யஹ்தஸ்ஸு பில் முனாதா, முனாதாவுக்கு குறிப்பாகும். அல் முஃப்ரதி அல் மபனியி அலல் லம்மி, லம்மின் மீது மபனியாக்கப்பட்ட முஃப்ரதான முனாதாவுக்கு குறிப்பாகும். அந்த முஃப்ரதும் எவ்வாறு இருக்க வேண்டும்? அஸ்ஸாயிதி அல சுலாசி, சுலாசி அதாவது மூன்று எழுத்துக்களை விட அதிகம் இருக்கக்கூடிய லம்மின் மீது மபனியான முஃப்ரதான முனாதாவுடன் முனாதாவுக்கு குறிப்பாகும். எனவே இந்த தர்ஹீம் என்றது மூன்று எழுத்தை விட அதிகமான எழுத்துக்களை கொண்ட முனாதாவிலே தான் பிரயோகிக்கப்படும். அவ்வாறு இல்லாமல் மூன்று எழுத்துக்கள் மாத்திரம் இருக்கக்கூடியவைகளில் தர்ஹீம் இடம்பெற மாட்டாது. வஹுவ அது தர்ஹீம் என்றால் அன் தஹதீஃப ஹர்ஃபன் மின் ஆஹிரிஹி, அதனுடைய இறுதியிலிருந்து ஒரு ஹதுஃப் ஹர்ஃபை ஹதுஃப் செய்வதாகும். தகோலு ஃபி ஜஅஃபர், ஜஅஃபர் என்பதிலே நீ கூறுவாய் யா ஜஅஃப பில் ஃபத்ஹி, ஃபதஹ் ஃபதஹ் செய்து யா ஜஅஃப என்றும், வஃபி கத்துருபின் யா கத்துரு பில் தம்மி, தம்மு செய்வதை கொண்டு யா கத்ரு என்றும், வஃபி ஆமிரின் ஆமிரிலே யா ஆமி பில் கஸ்ரி, கஸ்ரு செய்வது செய்து யா ஆமி என்று கூறுவாய். ஃபதஹ்திஃபுல் ஹர்ஃப மின் ஆஹிரிஹி, அதனுடைய இறுதியிலிருந்து அந்த ஹர்ஃபை ஹதுஃப் செய்து வத்தத்துருக்குஹு அலல் ஹரகாத்தில்லத்தி கான அலைஹா கபலல் ஹதுஃபி, ஹதுஃப் செய்வதற்கு முன்னால் எந்த ஹரக்கத்தில் இருந்ததோ அதே ஹரக்கத்திலே அவைகளை நீ விட்டுவிடுவாய். வயன்ஷித்த நீ விரும்பினால் பனைத்தஹு அல லம்மி பாதல் ஹதுஃபி, ஹதுஃப் செய்ததற்கு பின்னால் லம்மின் மீது மபனியாக்குவாய். கஅன்னஹு இஸ்முன் முஃப்ரதுன், அது ஒரு தனியான இஸ்மை போன்று, லம் தஹதிஃப் மின்ஹு ஷைஅன், எந்த ஒன்றையும் அதிலிருந்து ஹதுஃப் செய்யாத ஒரு முஃப்ரதான இஸ்மை போன்ற போன்று கணித்து நீ லம்மு செய்வாய். ஃபதகூலு யா ஜஅஃபு வயா கத்ரு வயா ஆமு பிலம்மி குல்லிஹின்ன, எல்லாவற்றுக்கும் லம்மு செய்வதைக் கொண்டு நீ கூறுவாய். வல் அவ்வலு அசஹு என்றாலும் முதலாவது, அதாவது ஹது செய்வதற்கு முன்னால் எந்த ஹரக்கத்து இருந்ததோ அதே அதே ஹரக்கத்தில் வைப்பதுதான் மிக அசஹானது என்று சொல்லிவிட்டு ஃபஸ்லுன் இது ஒரு பிரிவாகும். வைதாக்கான ஃபிலிஸ்மில் முரஹமி, தர்ஹீம் செய்யப்பட்ட இஸ்மிலே இருந்தால் அலிஃபுன் அவ் வாவுன் அவ் யா உன் சாக்கினாத்துன், சுகுன் பெற்ற அலிஃப் அல்லது வாவ் யா இருந்தால் அது நஹு அப்பாஸ், நஹு யா அப்பாசு வயா மன்சூரு வயா சயீது என்பதை போன்று ஃபலக்க உனக்கு கூடும் அன் தஹ்திஃபஹா மஅ ஆஹிரில் இஸ்மி, இஸ்முடைய இஸ்முடைய கடைசியுடன் எவ்வாறு இஸ்முடைய கடைசி ஹது செய்கின்றோமோ அதே போன்று அதை ஹது செய்வது கூடும். ஃபதகூலு நீ கூறுவாய் யா அப்ப வயா மன்சு வயா சயி என்று கூறுவாய். வலக்க அன் துஸ்பித்தஹா, அவைகளை இஸ்பாத் பண்ணுவது தரிப்படுத்துவதும் கூடும். ஃபதகூலு நீ கூறுவாய் யா அப்பா வயா மன்சூ வயா சயி என்று கூறுவாய். தொடர்ந்து கூறுகின்றார்கள் ஃபஸ்லுன் இது ஒரு பிரிவாகும். வமினல் அரபி, அரபிகளில் சிலர் இருக்கின்றனர். மன் யகூலு கூறக்கூடியவர்கள். ஃபி தர்ஹீமி மன்சூரின் மஹ்மூதின் வ சமூத், மன்சூர் மஹ்மூத் சமூத் போன்ற சொற்களை தர்ஹீம் செய்யும் போது யா மன்சி வயா மஹ்மி வயா சமி என்று கூறுகின்றார்கள். ஃபகுலிபத்தில் வாவு யா அன், இந்த இடத்திலே வாவு யாவாக பிரட்டப்பட்டுள்ளது. லிஅன்னஹும் ஏனென்றால் யஸ்தஸ்கிலூனல் வாவ ஃபி ஆஹிரில் கலிமத்தி இதா கான மா கபிலஹா மல்மூமன். யஸ்தஸ்கிலூனல் வாவ ஃபி ஆஹிரில் கலிமா, கலிமாவுடைய கடைசியிலே வாவ் வருவதை சிரமமாக கருதுகின்றார்கள். இதா கான மா கபிலஹா மல்மூமன், அதுக்கு முன்னால் உள்ளது லம்மு செய்யப்பட்டதாக இருந்தால். வலிஹாதா காலு ஃபி ஜம்இ தல்வின், தல்வுன் என்ற சொல்லினுடைய ஜம்இலே அதிலின் என்று கூறினார்கள். வல் கியாசு அதுலுவுன், அதுலுவுன் என்று கியாஸ் இருக்கும் பொழுது அதிலின் என்று சொல்லியிருக்கின்றார்கள். வல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன் என்று இந்த பாடத்தை தர்ஹீமினுடைய பாடத்தை முடிக்கின்றார்கள். தொடர்ந்து பாபு நுதுபதி, நுதுபாவை பற்றிய பாடம். வல் வன் நுதுபத்து, நுதுபா என்றால் தஃபஜ்ஜுன், கவலையை அல்லது வலியை வெளிப்படுத்துவது. யகஉ அலல் மண்டூபி, யாருக்கு அந்த சோதனை ஏற்பட்டிருக்கின்றதோ அவரின் மீது கவலையை வெளிப்படுத்துவதாகும். வலா யஜூசு நுதுபத்து, நுதுபா செய்வது கூடாது. இல்லா பி அஷ்ஹரி அஸ்மாஇஹி, அவருடைய பிரபலமான பெயரை கொண்டே தவிர நுதுபா செய்வது கூடாது. ஒருவருக்கு ஹாலித் என்று பெயர் இருந்தால் அந்த அந்த அடிப்படையான பெயரை வைத்துத்தான் நாம் நுதுபாவை வெளிப்படுத்த வேண்டும். அவருடைய குன்யத்தை வைத்தோ அல்லது லகபை வைத்தோ நுதுபா செய்யப்படுவது இல்லை. தகூலு நீ கூறுவாய், வா ஜெய்தா என்று நீ கூறுவாய். ஃபதகிஃபு அலல் ஹாஇ, ஹாவின் மீது வகஃப் செய்வாய். இல்லா இதா வசல்த, இன்னொரு சொல்லுடன் நீ சேர்த்தாலே தவிர. ஃபஹீன இதின் அந்த நேரத்திலே லம் தல்ஹரில் ஹா உ, ஹா வெளிப்பட மாட்டாது. அல்லது லம் துல்ஹிரில் ஹா அ, நீ ஹாவை வெளிப்படுத்த மாட்டாய். தகூலு நீ கூறுவாய், வா ஜைதா ரஹிமகல்லாஹு என்று கூறுவாய். தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன் வ இதா நதப்தல் முலாஃப அவு ஷிபுஹல் முலாஃப், முலாஃப் அல்லது ஷிபுஹுல் முலாஃபாக இருக்கக்கூடிய ஒரு சொல்லை நீ நதுபா செய்தால் ஜஅல்த அலிஃபன் நுதுபதி ஃபி ஆஹ்ரிஹி, நுதுபாவின் அலிஃபை அதனுடைய இறுதியிலே நீ வைப்பாய். தகூலு நீ கூறுவாய், வா குலாம ஜைதா வயா வா ஜாரியத அம்ரா வயா தாலிஅன் ஜபலா என்று நீ கூறுவாய். இதுதான் அத்தர்ஹீம் அல் நுதுபா பற்றிய சுருக்கமான விடயம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.